வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அருமையான லேண்டுங்க. அப்படியே இந்த பூமியெல்லாம் திருமூர்த்தி மலை தண்ணி வாய்க்கால் தண்ணியெல்லாம் வந்துன்னா தலைகீழ பாய்ங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஜேசிபி விட்டு நிறவுனா கூட இந்த அளவுக்கு மட்டம் வருமானு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பிளைனான பூமி. பாருங்கள், இப்போ பாருங்க அந்த ஃபென்சிங் தெரியுது பாருங்க. பாருங்க அந்த ஃபென்சிங்கு, அந்த ஃபென்சிங்லேருந்து அப்படியே நேர் மேற்க போயிங்க பாருங்க, அந்த தொட்டி ஒன்று தெரியுது பாருங்க, அந்த வெள்ளை கலர் தொட்டி. அந்த தொட்டி அந்த தொட்டியிலேருந்து இந்த சைடு அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா வேறு அந்த தோப்பு ஒன்று தெரியுது பாருங்க. அந்த தோப்பு அந்த கரண்ட் கம்பத்துலேருந்து நேர் அப்படியே கிழக்கிங்க. நேர் அப்படியே கிழக்கு வந்தீங்கன்னா பாருங்க இந்த கம்பம் அப்படியே ஒரே ஸ்கொயராக பெட்டியாட்ட பாக்ஸாட்டம் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடமெல்லாம் வந்து மேற்கத்த பருவமழை, கேரளாவிலேருந்து பெய்யக்கூடிய மேற்கத்து பருவமழை எப்பொழுதுமே அங்கே மழை பெஞ்சதுன்னா இங்கே கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாவது பெய்யுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு பியூட்டியான இடங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடு, தேங்காய் குளம் இது எல்லாமே இருக்குதுங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வரக்கூடிய தடை வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடிங்க. ஒரு ஐம்பது அடி, அது வந்து பஞ்சாயத்து தடம், நல்ல தடை வசதியெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. பூமியோட டோட்டல் லேண்ட் எக்ஸ்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கருங்க. கரெக்டாக ஜலம் மூலம் இழுத்து வாஸ்து முறைப்படி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு போர் போட்டிங்கன்னா காட்டுக்குள்ளேயே வந்து பாருங்க கம்பம் இருக்குதுங்க. அழகாக சர்வீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் இந்த தெகோடு ஃபுல்லாக ஒரு சைடில் ஃபென்சிங் இருக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த சைட்லேயுமே இந்த சைடில், அதாவது ஒரு மூணு சைடில் நீங்கள் ஃபென்சிங் போட்டிங்கன்னா உங்கள் பூமிக்கு வந்து அழகான ஒரு ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நீங்கள் எங்கேயோ கிழக்கு தாராபுரத்தை எல்லாம் தாண்டி போய் பூமி வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கினீங்கன்னா மறுபடியும் வந்து ரீசேல் வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம இன்றைக்கி வாங்கினோம்னா மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு திடீர்னு ஒரு சூழ்நிலை வந்தாலும் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த பூமியெல்லாம் கண்ணை மூடிட்டு விற்று போயிருங்க. ஸோ இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பூமியோட ப்ரைஸு அண்டு ரேட்டு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து நம்ம என்னங்கிறது சொல்லிக்கலாம். லேண்ட் ஓனர் வந்து யூடியூப்பில் விலை போட வேண்டாம் அப்படின்ட்டாருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணணும்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபுளாக கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.